حي على الصلاة، حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும். இறையச்சத்தின்படி முடிவு செய்யுங்கள் என்பது மார்க்கத்தின் ஆக பெரிய கட்டுப்பாடு. இறையச்சம் என்பதை தாண்டி அளக்கும் அளவுகோலாக உலகில் வேறு எதுவுமே இல்லை. பெரும்பான்மை விஷயங்கள் நூற்பிடித்தாற்போல் சொல்லும் மார்க்கம் சில விஷயங்களில் மட்டும் நமது விருப்பத்திற்கு விடுகிறது. அதே சமயம் நமது விருப்பம் என்றால் எந்த கட்டுப்பாடும் அற்ற சுதந்திரம் அல்ல. இதையே நீயே முடிவு செய்து கொள், அதன் வரம்பு என்பது இறையச்சம். குறைந்த செலவில் நடத்தப்படும் திருமணமே அதிக பரக்கத். குறைந்த செலவுக்கான வரம்பு இறையச்சம். நிர்பந்தம் ஏற்பட்டால் ஹராமான காரியத்தை செய்யலாம். நிர்பந்தத்திற்கான வரம்பு இறையச்சம். நோயாளி நோன்பை விடலாம். நோய்க்கான வரம்பு இறையச்சம். நிற்க இயலாவிட்டால் உட்கார்ந்து தொழலாம். நிற்க இயலவில்லை என்பதற்கான வரம்பு இறையச்சம். பொருளாதார தன்னிறைவு பெற்றவர் ஹஜ் செய்வது கடமை. பொருளாதார தன்னிறைவுக்கான வரம்பு இறையச்சம். வசதி இருந்தால் குர்பானி கொடுக்க மார்க்கம் வலியுறுத்தியிருக்கின்றது. வசதிக்கான வரம்பு இறையச்சம். இப்படி சில விஷயங்களை மார்க்கம் இறையச்சத்தோடு தொடர்பு படுத்தும் பொழுது இதுவே மிக அழகிய வரம்பாக மாறிவிடும். அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கக்கூடியவன். அவன் நம் இறையச்சத்தின் ஆழத்தை அளந்து அதற்கான வெகுமதியை தர போதுமானவன். எவருடைய இறையச்சத்தையும் எவரும் அளக்க முடியாது. அதே போல இறையச்சத்தின்படி முடிவு செய்யப்பட்ட வேண்டிய விஷயங்களில் எவரும் இன்னொருவரின் மனசாட்சிக்கு நீதிபதியாக முடியாது. என் சமுதாயத்தார் அனைவரும் சொர்க்கம் செல்வார்கள், ஏற்க மறுத்தவர்களைத் தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மக்கள், இறை தூதர் அவர்களே, ஏற்க மறுத்தவர் யார் என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு கீழ்ப்படிந்தவர் சொர்க்கம் போகுவார், எனக்கு மாறு செய்தவர் சத்தியத்தை ஏற்க மறுத்தவர் என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரில் பதிவாகியுள்ளது. நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தீனுல் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள். தவிர ஷைத்தானுடைய அடிசுவடுகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவனாவான் என்று அல்லாஹ்வே அல் குர்ஆனில் கூறியுள்ளான். நமது இறைவனுக்கு முன் நிற்க வேண்டும் என்று அஞ்சியவர், சுய விருப்பத்தை விட்டும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவருக்கு சொர்க்கமே தங்குமிடமாகும் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். ஆகவே இறையச்சத்தோடு ஒவ்வொரு மனிதரும் வாழலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
حي.
على الصلاة، حي على الفلاح.